அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவான். நம்ம இன்றைக்கி மெது வடை செய்ய போகிறோம். இந்த வடையில் வந்து நம்ம ரவாவோ அரிசி மாவோ எதுவுமே கலக்கலை. கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்காமல் இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு சுண்டு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதை 6 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு கழுவிட்டு அந்த வடியில் நான் வடிகட்டி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. நான் இப்போ கிரைண்டரில் தான் மாவு அரைக்க போகிறேன். கிரைண்டரை கழுவிட்டு ட்ரையாக வச்சுருக்கேன். 100 ml தண்ணி கரெக்டாக அளந்து நான் தனியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிரைண்டரை ஓட விட்டுட்டு ஏற்கனவே வடிகட்டி வச்சுருந்த உளுந்தை இதில் சேர்த்துக்கலாம். அதுலேயும் தண்ணி கிடையாது. இப்போ நம்ம அளந்து வச்ச தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஏன் தண்ணி அளந்து இதில் ஊற்றுறேன்னா, புதுசாக செய்கிறவங்க கூட பர்ஃபெக்டான வடை செஞ்சு பார்க்கணுங்கிறதுக்காக தான். இது எப்போவுமே வடை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு குத்து மதிப்பாக இவ்வளோ ஊற்றணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த மாவை வந்து க்ரீம் மாதிரி லைட் அண்ட் ஃப்ளஃபியாக வர வரையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். நான் அளந்திருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மாவும் அரைஞ்சிட்ருக்கு. இப்போ 100 ml நான் இதுக்கு ஃபுல்லாகவும் சேர்த்துட்டேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மாவு அரைஞ்சிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு மாவை போட்டு பார்த்தோம்னா மேலே மிதக்கணும், அதான் பதம். இப்போ கிரைண்டர்லேருந்து மாவை அள்ளிட்டேன். அதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துடலாம். மிளகு வந்து 1-2 பொடிச்சிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. இப்போ மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ உடனடியாக சுடுறதுனால வெங்காயம் உப்பெல்லாம் இப்பயே போட்டுட்டேன். நீங்கள் ஒரு வேளை ஈவினிங்கோ இல்லை மறுநாளோ செய்ய போகிறீங்கன்னா மாவு அரைச்சதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ அப்போ வெங்காயமும் உப்பும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நீர்த்தா மாதிரி போயிடும் மாவு, நீங்கள் வெளியிலேயே வச்சா கூட.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி தட்டுறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் இந்த மாதிரி பவுலில் தண்ணி வச்சுட்டு கையை ஃபுல்லாக நனைச்சிக்கணும். அப்புறம் நம்ம இப்படி எடுத்து உருட்டிட்டு, இது எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளாக இருந்தால் இப்படி ஒத்த கையிலே விட்டுருவாங்க. இப்போ நீங்கள் புதுசாக செய்ய போகிறீங்கன்னு சொன்னிங்கன்னா இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ வாழை இலையோ எடுத்துகிட்டு அதில் வச்சு தட்டி விட்டிங்கன்னா சேப்பு கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஹோல் போட்டு எண்ணெயில் விட்டுருங்க. அவ்வளோதான். எண்ணெய் வந்து ரொம்ப சூடு வைக்கக்கூடாது. மேலே செவந்துட்டு உள்ளே வேகாது. ரொம்ப குறைச்சலான தீயில் போட்டிங்கன்னா வந்து எண்ணெய் இழுத்துரும். மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு சுண்டு மாவுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ் வடை போட்டிங்கன்னா 15 வடை வரும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற போட்டுக்கலாம். இப்போ வடை ஓரளவு செவந்து வருது. நம்ம திருப்பி போட்டுக்க வேண்டியதான். இப்போ திருப்பிடலாம். நம்ம இதில் ரவையோ பச்சரிசி மாவோ எதுவுமே சேர்க்கல. வெறும் உளுந்துலேயே ஃப்ளஃபியான வடை வந்துடுச்சு. இப்போ வடை நல்லா செவந்து வந்துடுச்சு. நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். சுட சுட மொறுமொறுப்பான வடை ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எத்தனை தடவை செஞ்சாலும் நமக்கு அழுக்காத ரெசிபி இது. கொஞ்சம் கூட எண்ணெய்லாம் இழுக்காமல் சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.